சிக்கன் 65 பிரியாணி செய்ய போகிறேன். இதுக்கு நல்லா முருவலாக வெங்காயத்தை வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சுத்தமாக கழுவி மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு சுத்தமாக கழுவி நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தக்காளி மசாலாலாம் போட்டு செய்யணும். இதுதான் இதுக்கு போட வேண்டிய சாமாங்க. இது மட்டும் இருந்தாவே சிக்கன் 65 இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. அரை கிலோ சிக்கனு, கால் கிலோ ரைஸு, கால் கிலோ ரைஸு 24 ரைஸு. இந்த மாதிரி பொன்னிறமாக வெங்காயத்தை வறுத்து வச்சுக்கணும். சிக்கன் 65க்கு அது நல்லா இருக்கும் சூப்பராக. இப்போ சிக்கனை போடலாம். நல்லா இஞ்சி வாசம் போகும்போதும் நல்லா கிண்டிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் சிக்கன் போடலாம். இப்போ எல்லா மசாலாத்தூளும் போட்டாச்சு. சிக்கன் கிரேவிக்கு இது சிக்கன் 65 மசாலா எல்லாம் போட்டாச்சு. தயிர் ஊற்றணும். தயிர் ஒரு 200 மில்லி ஊற்றினா போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஒரு விசில் வந்தால் போதும். ஓகே, எடுத்துடலாம். விசில் வந்துடுச்சு. திறந்து பார்ப்போம். நல்லா சூப்பராக வந்துடுச்சு. தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ ரைஸ் போடலாம். ரைஸ் போட்டாச்சு. கிண்டி விட்டு டம்மில் போட்டுற வேண்டியதான். லெமன் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏண்டாக்கா லெமன் 2 ஸ்பூன் தேவைப்படுறவங்க கொஞ்சம் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போட்டாவே நல்லாயிருக்கும். எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டுடலாம். இந்த சிக்கனை இப்போ நான் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு இதை திரும்பவும் 65ஆக வறுக்கணும். வறுத்து சிக்கன் 65 பிரியாணி ரெடி.
Chicken 65 biryani ready. சூப்பராக அமைஞ்சிடுச்சு, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே.